ஆமாம் வரேன். வேர்க்கடலை காயுது பாருங்க. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பனைமரம் பொறுக்க போகிறோம். எங்கள் அம்மா போகிறாங்க, வாங்க பனைமரம் பொறுக்கலாம்.
ஒரு ட்ரெயின் ஓடிச்சா போகிற போகிற ஆள் அவன் போட்டுருக்கணும்.
ஆ
அவ்வளோ அந்த பணமாக தண்ணிக்கு போயிரு புதார் புதார் இருக்குது ஒழுங்கா கிடக்கு போயிரு. எப்போ போத்தினாலும் மால் இறங்கி இருக்கணும் அது கலகத்துக்கு.
இது தோ தோ இங்கே இந்த மரத்தில் கதிரில்ல, அதான் பார்த்தேன். என்னம்மா இல்லையா? போடு. பனைமரம் பொறுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரியான வெயில். அம்மா பனைக்கீரை பறிச்சுட்டு வர குழம்பு வச்சு தரியா?
செம இருக்குதுமா கலக்கா கோயில்.
பனைக்கீரையா? இது ஊசிக்கீரையா?
இந்த தொகுதி பத்து.
ம், இதுதான் ஊசி பண்ணைக்கீரை. இது வந்து நார்மல் பண்ணைக்கீரை. பூ பூத்துச்சு பாருங்க. இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு பண்ணைக்கீரை எப்படி சமைக்கிறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. ஏய் டேய் கருப்பா, என்னாச்சு? இங்க வா. என்னாச்சு? ஆ என்னம்மா கத்திட்டு போகிறோம்? நாம நம்ம கொட்டாய்க்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே கொஞ்சம் பொறுக்கி வச்சுருக்கோம். இப்போ அம்மாவும் நானும் கொஞ்சம் பொறுக்கிட்டு வந்தோம். அங்கே பாருங்கள், பனங்காய் முளைஞ்சே வந்துருச்சு. சீசன் முடிஞ்சிருச்சு, பழம் புதைக்கிற டைம் வந்து முடிஞ்சிருச்சு. நம்ம லேட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த பனைமரம் எப்படி புதைப்பாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதான் நம்ம மாட்டுக்கொட்டா. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. ஏய் ஏர் ஓட்டுறாங்க பாருங்கள். வேர்க்கடலை போடவா இல்லை உளுந்து வரைக்கவா தெரியல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது பர்வதமலை. அப்படியே இந்த பக்கம் வந்தோன்னா திருவண்ணாமலை காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, அங்கே தெரியுது பாருங்கள் திருவண்ணாமலை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து தீர்த்தமலை. இது வந்து தீர்த்தமலை. யாரெல்லாம் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வந்திருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பனைமரம் பொறுக்குனதை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம அந்த பனம்பழத்தை பனங்கிழங்குக்காக புதைக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கே தான் பனம்பழத்தை புதைக்க போகிறோம். அதனால் இங்கே க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம பள்ளம் எடுத்துக்கலாம். நிறையா பில்லு இருக்குது, அதனால் செதுக்கிட்டு கொஞ்சம் ஆழம் போட்டால் போதும் பனம்பழம் புதையிற அளவுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பனம்பழம் புதைக்க க்ளீன் பண்ணியாச்சு. புதைக்கலாம் வாங்க. இப்போது இந்த பனம்பழத்தை எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது இருக்கும் பார்த்து எடுக்கணும், ஏன்னா எடுத்துகிட்டு வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு.
இந்த மாதிரி பனங்காய் எடுத்துட்டு இந்த ஓடு எடுத்துடணும். அதுக்கடுத்து இந்த மாதிரி பனங்காவை பிரித்து இப்படி வச்சுட்டு எல்லா பனங்காவையும் இதே மாதிரியே வச்சு அழுத்திட்டு அதுக்கு அடுத்தது மண்ணை போட்டு புதைச்சிடணும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பனங்காய் புதைச்சாச்சு. இது ஃபுல்லாக இருக்கிற மண்ணை அப்படியே மூடி அழுத்தி விட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் இது கழுங்கு வந்த உடனே மேலே பச்சை கலரில் குருத்து வரும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தா கழுங்கு இருக்கும். பிரித்து வச்சுருக்க பனங்காய் மேலே மண்ணை போட்டு மூடிடலாம். கழுங்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் குருத்துன்னு காட்டுறேன் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.